வணக்கம், உங்கள் ஆண்டனி ராஜ். நம்ம அதாவது இந்த இன்ஜெக்டர், இந்த ஃபியூல் பம்ப் இன்ஜெக்டர் வந்து நம்ம வந்து ஒரு பேட்டரியிலேருந்து நம்ம இதுக்கு வந்து ப்ளஸ் மைனஸ் கொடுத்து இதை நம்ம க்ளீன் பண்ணிக்கிட்டு இருந்தோம். இப்போ அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம பம்பு செக் பண்ணுறதுக்கும் BS6 fuel pump tester நம்மளுக்கு வந்து கிடச்சிருக்கு. நம்ம நண்பர் வாங்கி கொடுத்தாரு நம்மளுக்கு. இந்த இது நம்ம டூல் யாருக்கு வேணுனாலும் நம்ம வாங்கி கொடுத்துடலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு நாப்பு வரும். இது வந்து ப்ளஸ்ஸு, சிவப்பு கலர் வந்து ப்ளஸ்ஸு, இது வந்து மைனஸு. இதை வந்து எக்காரணத்தை கொண்டும் நம்ம பேட்டரியில் மாட்டும் போது இந்த மைனஸை ப்ளஸ்லையோ இந்த ப்ளஸ்ஸை மைனஸ்லையோ கொடுத்துடக்கூடாது. கொடுத்தீங்கன்னா இந்த டூல் வந்து போயிடும். இந்த டூலை வச்சு நம்ம BS6 வண்டியில் வந்து பம்பு ஓடுதா ஓடலையா எல்லா வண்டியுமே செக் பண்ணிக்கலாம். 3 PS line எல்லாமே நம்ம இதில் செக் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இன்ஜெக்டரையும் இதில் க்ளீன் பண்ணிக்கலாம். இதில் வந்து என்னென்ன வண்டிக்கு கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா 12 வோல்ட், இது வந்து நம்ம 12 வோல்டேஜ் அந்த லைனுக்குள்ளே இது ஃபுல்லாக இந்த இதை வச்சு நம்ம செக் பண்ணிக்கலாம். டிவிஎஸ் ஹீரோ, அதாவது ஹீரோவில் எல்லா வண்டியும் டிவிஎஸ் ஹீரோவில் வர எல்லா வண்டியையும் நம்ம ஃபியூல் பம்பு நல்லா இருக்கா நல்லா இல்லையா, ஓடுதா ஓடலையா, இல்லை வயரிங் பிரச்சனையா இல்லை ஈஸி பிரச்சனையா அப்படின்னு சொல்லி நம்ம ஈஸியாக செக் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து பஜாஜ் யமஹா, பஜாஜ் யமஹாக்கும் நம்மளுக்கு தனியாக கொடுத்துருக்காங்க. இது போக சுசுக்கியில் எல்லா வண்டியும் BS6ல் வர நம்ம ஸ்கூட்டர் டைப்பு, அது போக நம்ம லேடிஸ் வண்டி எல்லா வண்டிக்குமே இதே ஒரு ஜாக்கெட்டு தான். இந்த ஒரு ஜாக்கெட்டை வச்சு நம்ம சுசுக்கி வண்டி எல்லாமே பம்பு ஓடுது. ஏன்னா சுசுக்கிலாம் பார்த்தீங்கன்னா பம்பு 7000 ரூபாய் சம்திங் வருது. அதெல்லாம் நம்ம ஈஸியாக அதை செக் பண்ணிக்கலாம் இதை வச்சு. அதுக்கடுத்து ஹோண்டாவில் பார்த்தீங்கன்னா 3 பேஸ் காயில், அதில் வந்து பார்த்தீங்கன்னா மூணுமே ப்ளஸ் தான் வரும். அது செக் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம்தான். இந்த ஜாக்கெட்டு இந்த டெஸ்ட் இருந்தால் ஈஸியாக நம்ம செக் பண்ணிடலாம். அதில் பம்பு போச்சா ஈஸியம் போச்சா நிறையா பிரச்சனை வருது. இதை வச்சு நம்ம செக் பண்ணிக்கலாம். இது 3 பேஸ் லைன், நம்ம அது தனியாகவும் நம்ம 3 பேஸ் லைன் செக் பண்ணிக்கலாம். இதில் வந்து ஸ்பெஷல் கேபிள், அதாவது இன்ஜெக்டர் டெஸ்டர். இது இன்ஜெக்டர் டெஸ்டர் எப்படி க்ளீன் பண்ணலாம் பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு இன்ஜெக்டர். இந்த இன்ஜெக்டர் வந்து நம்ம மாட்டினோம்னா கரெக்டாக சூட்டபிள் ஆகும். எல்லா வண்டி இன்ஜெக்டரையும் இதை வச்சு செக் பண்ணிக்கலாம். இதை வந்து செக் பண்ணிட்டு நம்ம வந்து இதில் சாவியை வந்து, அதாவது சாவிங்கிற பேட்டரியில் வந்து இந்த ப்ளஸ் மைனஸ் வந்து கரெக்டாக கொடுக்கணும். மாற்றி கொடுத்துட்டிங்கன்னா இந்த டூல் போயிடும். இது வந்து ப்ளஸ்ஸு, இது வந்து மைனஸ்ஸு. நம்ம கொடுத்தாச்சு. கொடுத்தோடனே நம்ம இதை ஆன் பண்ணோம்னா இதில் வந்து டிக்கி டிக்கின்னு சவுண்டு கேட்கும். கேட்குதா? இதில் வந்து லைட் எரியும். லைட் எரிஞ்சுன்னா ஆன் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இதில் வந்து டிக்கு டிக்கு, அதாவது கட்டாயி கட்டாயி நம்மளுக்கு வந்து ஒர்க் ஆகும். நம்ம அந்நேரம் வந்து இதில் வந்து நம்ம வந்து ஒரு இந்த மாதிரி அடாப்டர் நம்ம ஒன்று ரெடி பண்ணி கையில் வச்சுக்கிட்டோம்னா இந்த அடாப்டரை வந்து இதில் லாக் பண்ணிக்கிறணும். லாக் பண்ணி சிரிஞ்சி மூலமாக நம்ம பெட்ரோலோ அல்லது இதுக்குரிய கிளீனரோ வாங்கி நம்ம அதில் உள்ளே ஊற்றிட்டு நம்ம ப்ரெஷர் கைட்டை அமுக்கும் போது இதில் வந்து ஸ்ப்ரே ஆகும். இந்த டெஸ்டர் யாருக்கும் அவசியமாக இருந்துச்சுன்னா நம்ம நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம நம்பரை கீழே தரேன். உங்களுக்கு இந்த டூல் நம்ம வந்து வாங்கி கொடுக்கலாம். ஒரு அருமையான தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.